Hello friends, welcome to our channel. இது வந்து padi Saravana Store தாங்க. உள்ளே போய் பார்க்கலாம். நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. அன்றைக்கி வந்து எதாச்சியாக போயிருந்தேன் padi Saravana Storeக்கு. நிறைய ஆஃபர்ஸ் பார்த்தீங்கன்னா பிஸ்கெட்ஸு, அதுக்கப்புறமா ஸ்நாக்ஸு, இது மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா ஆட்டாலேயும் நிறைய ஆஃபர்ஸ் எல்லாம் இருக்குது. வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா வந்து பை ஒன் கெட் ஒன், அதுக்கப்புறமா வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில், அதுக்கப்புறமா ஃபார்ட்டி பர்சன்ட் ஆஃபர், இது மாதிரி எல்லாம் போட்டிருக்காங்க. கெலாக்ஸ் சாக்கோஸு, அதுக்கப்புறமா வந்து பிஸ்கெட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா போர்பான் எல்லாம் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரு. இது ஆசீர்வாத் ஆட்டா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்ட் ஆஃபர்ல எல்லாம் இருந்தது. ஆசீர்வாத் ஆட்டா பார்த்தீங்கன்னா five kilo bag three eighty four இருக்குது. ஆனால் எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா, ஆனால் நம்மளுக்கு கொடுக்கறது வந்து டூ தேர்ட்டிக்கே கொடுக்குறாங்க. அது ஒரு நல்ல ஆஃபர் தான். அதுக்கப்புறமா ஷாம்பூலேயும் நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. ட்ரெஸ்ஸமி, அதுக்கப்புறமா சிக்கு, அதுக்கப்புறமா வந்து லோரியல், இது மாதிரி எல்லாம் வந்து நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. இது பெரிய பெரிய டப்பாவாக வாங்கினோன்னா நம்மளுக்கும் வந்து பெனிஃபிட் தான். இது ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்லேயும் வாங்கலாம். இது மாதிரி சில பேர் வந்து பெரிய பெரிய டப்பாவாக வாங்குவாங்க ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு. அது மாதிரி அது மாதிரி வாங்குறவங்களுக்கு வந்து இது நல்ல ஆஃபர்னு தான் சொல்லலாம். இல்லைன்னா நம்ம பேக்கெட்ஸ்லேயும் வாங்கிக்கலாம். அது வந்து கம்மியாக இருக்கும், ஒரு ரூபா ரெண்டு ரூபா பேக்கெட்ஸில், அது இன்னும் பெனிஃபிட்டு. நெக்ஸ்ட் வந்து இந்த பிஸ்கெட் எல்லாம் பார்த்தீங்கன்னா பை ஒன் கெட் ஒன், அதுக்கப்புறமா வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர், அது மாதிரி எல்லாம் இருந்தது. நிறைய வந்து buy three get one free, இது மாதிரி எல்லாம் ஆஃபரில் இருந்தது நிறைய பிஸ்கெட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறமா வந்து அஞ்சரை பெட்டி தான் பார்த்தேன். நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. நிறைய வந்து கம்மி ரேட்லேயும் நல்லாவே இருந்தது. வர்த்துன்னு தான் தோணிச்சு எனக்கு வந்துட்டு அங்கே. நான் வந்து அன்றைக்கி காசு எடுத்துன்னு போகல, இல்லைன்னா ஒரு அஞ்சரை பெட்டி வாங்கணும்னு தான் நினச்சேன். இங்கே பார்த்தா நிறைய வந்து கம்மி ரேட்லேயே இருந்தது. ஃபோர் எயிட்டி, ஃபைவ் ஹண்ட்ரடு, அதுக்கப்புறமா சிக்ஸ் ஹண்ட்ரடு, இது வந்து தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் இது. ஆனால் குவாலிட்டி வைஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. அந்த ஸ்டீலோட குவாலிட்டி ஆகட்டும், அந்த பாக்ஸஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ட்ரேலு கொஞ்சம் பெரிய சைஸாகவே இருந்தது. எனக்கு வந்து கொஞ்சம் அது உள்ளே இருக்கிற சின்ன சின்ன டப்பா எல்லாம் பார்த்திங்கன்னா மீடியம் சைஸாக இருந்துச்சுன்னா நம்ம மசாலா பவுடர் அது மாதிரி போட்டு வச்சதுக்கு நல்லாவே இருக்கும். என்கிட்ட வந்து ஒன்று சின்ன சைஸாக இருக்குது, இன்னொன்று பெருசாக வாங்கணும்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய பெரிய டப்பாவாக வச்சுருந்தாங்க. இந்த மசாலா டப்பாவை பார்த்தீங்கன்னா த்ரீ எயிட்டி ஃபைவ் ருபீஸ் தான். ஆனால் நல்லாவே இருந்தது, பெரிய சைஸாகவே. நீங்கள் ஒருவேளை மசாலா பாக்ஸ் வாங்கணுன்னா இங்கே ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து இங்கே நல்ல வர்த்தம் தான் தோணிச்சு. அதுக்கப்புறமா இது மாதிரி வந்து ஸ்டாண்டெல்லாம் வச்சுருந்தாங்க. இது வந்து நம்ம ஏதாவது ட்ரெஸ் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு, இல்லைன்னா கிச்சன்லேயும் வச்சுக்கலாம். இதில் வந்து நம்ம சின்ன சின்ன பாத்திரங்கள் இல்லைன்னா வந்து ப்ரொவிஷன் வாங்கி வச்சுக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாவே இருக்கும், ஸ்பேஸ் சேவிங்காகவும் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து த்ரீ டயர் ரேக்கு, அதுக்கப்புறமா ஃபோர் டயர் ரேக் எல்லாம் வச்சுருந்தாங்க. ரேட் எல்லாம் வந்து எனக்கு கரெக்டாக தெரில.
ஒவ்வொன்றும் ரேட்டு பார்த்தேன். பார்க்குறது வந்து நல்லாவே இருந்தது. குவாலிட்டி நல்லாவே இருந்தது. எல்லாமே பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வைஸ் நல்லாவே இருந்தது. பாக்ஸஸ் எல்லாமே இதெல்லாம் நல்லா இருந்தது. குவாலிட்டி பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கும் அழகாக இருந்தது. குவாலிட்டியும் ஓகேன்னு தான் எனக்கு தோணிடுச்சு. ஒருவேளை நீங்கள் இந்த மாதிரி ஆர்கனைசர்ஸை வாங்குறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு இடத்துல வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸ்பார், அதுக்கப்புறமா ரிலையன்ஸ்லேயும் ஒரு வாட்டி செக் பண்ணிங்க அப்படின்னா அங்கே கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். செக் பண்ணி வாங்குறதுக்கு நம்மளுக்கும் கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.